என் அன்பு தங்கமே, சரியாக ஆவணி கடைசி வெள்ளிக்கிழமையில் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன் இந்த வெற்றி வாராகி. என் பிள்ளையே, தட்டாமல் கேள். நல்ல திருப்பங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்களும் இந்த நாளில் உன் இல்லத்தில் நடக்கப் போகின்றது. இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளைக்கு இந்த வராகி இன்று நல்ல வாக்கினை தரப்போகின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததும் எதிர்பாராததும் உன் கண் முன்னே நடக்கும். அவ்வளவு எளிதில் உனக்கு இது கிடைத்து விடாது என்று நினைத்த ஒரு விஷயத்தை நீ மிக எளிதாக இன்று பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். எதிர்பாராததை எதிர்பார்க்கின்ற நேரம் என் பிள்ளைக்கு வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தத்தான் போகின்றது. எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் அவ்வளவு சுலபமாக நாம் ஒதுக்கிவிட முடியாது. ஏனென்றால் வாழ்க்கையில் ஒருவர் நம்மை ஒதுக்கினால் அது எந்த அளவிற்கு மன வலியை கொடுக்கும் என்பதனை நாம் ஏற்கனவே உணர்ந்திருக்கின்றோம். அப்படி இருக்கின்ற நேரத்தில் நாம் எதையுமே ஒதுக்கக்கூடாது, எந்த ஒரு விஷயங்களையும் ஒதுக்கிவிடக்கூடாது என்பதில் அத்தனை தெளிவாக இருந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றின் அருமையும் நன்றாக தெரிந்து கொண்ட என் பிள்ளை சர்வ நிச்சயமாக என்ன நடந்தாலும் அதை நாம் விட்டுவிடக்கூடாது, எது வந்தாலும் அதை விட்டு நாம் விலகிச் செல்லக்கூடாது என்பதில் அத்தனை கவனத்தோடு நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். எதிர்வரப்போகின்ற ஒவ்வொரு நாட்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். என்ன நடந்தாலும் அதை நாம் சமாளித்து வெளியே வர வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாய். எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கை நமக்கு தந்திருப்பது உண்மையில் சந்தோஷம்தான் என்பதனையும் என் பிள்ளை புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். எந்த ஒரு காரியத்திற்காகவும் நாம் இந்த வாழ்க்கையில் நமக்கான மனநிறைவை விட்டு கொடுத்து விடக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாயல்லவா? என் பிள்ளையே, இனி வரப்போகின்ற நாட்கள் உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத நாட்களாக சர்வ நிச்சயமாக இருக்கப் போகின்றது. எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்குமோ என்று எண்ணி என் பிள்ளை பயந்தது போக, இப்பொழுது என்ன நடந்தாலும் அதை நாம் பார்த்து விடலாம் என்கின்ற மனப்பக்குவத்திற்கு நீ வந்து விட்டதே இந்த வராகி உன் வாழ்க்கையில் வந்ததற்கு எனக்கு கிடைத்த மிக பெரிய வெற்றி.
என் பிள்ளையினுடைய மனநிலையை நான் மாற்றியிருக்கின்றேன். என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பதனை நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொடுத்திருக்கின்றேன். என் பிள்ளைக்கு என்ன பிரச்சனை வந்தால் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்கின்ற நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றேன். என் பிள்ளை நீயும் என் பேச்சினை கேட்டு தட்டாமல் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து வருவதனால்தான் அம்மா இந்த வெள்ளிக்கிழமையில் உன்னை தேடி வந்துவிட்டேன். என் குழந்தைக்கு பல நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டியது இந்த தாயானவள் என்னுடைய கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் என் குழந்தைக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும் அல்லவா? அம்மா எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை கஷ்டப்பட வேண்டும் என்று நினைத்து விடுவேனா? நிச்சயமாக அப்படி நான் நினைக்க மாட்டேன். என் பிள்ளைக்கு என்ன நடந்தாலும் அதிலிருந்து என் குழந்தையை மீட்டு கொண்டு வந்து என் பிள்ளைக்கான நல்ல வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்றுதான் அம்மா ஒவ்வொரு நாளும் எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, வருத்தப்படாதே. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த துன்பங்களை எல்லாம் எண்ணி நீ வேதனைப்படாதே. இவையெல்லாம் மாறி இந்த வாழ்க்கை நீ கேட்டதையும் நீ கேட்காததையும் உன் மனது மகிழும்படி உனக்கு கொடுக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. எந்த நேரத்தில் உனக்கு என்ன வேண்டும் என்று நீ என்னிடத்தில் சொன்னாலும் அதை சர்வ நிச்சயமாக உன் அம்மா உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதுதான் உண்மை. ஏன் தெரியுமா? நான் சொன்னது போலத்தான் நீ என் வாக்கினை கேட்டு இந்த தாயானவள் என்னுடைய அன்பை பெற்றுக்கொண்டு நான் சொன்னது போல வாழ்ந்து வருகின்ற பிள்ளை அல்லவா? அதனால் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதை நீ கேட்கின்ற நினத்தில் சர்வ நிச்சயமாக நான் நடத்தி கொடுத்து விடுவேன் என்பதுதான் உண்மை. அம்மா நடத்தி கொடுக்கின்ற பொழுது அதை நீ மனதார பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்துவிடு. என் பிள்ளையே, ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளும் உன்னை இந்த வாழ்க்கையில் பயமுறுத்திய பொழுது அந்த நிலையிலிருந்து மீண்டு வர நீ பட்ட பாடுகள் என்னவென்று நான் அறிவேன். இதற்கு மேலும் மேலும் உன்னை காயப்படுத்திவிடக்கூடாது, உன்னை வேதனைப்படுத்திவிடக்கூடாது என்பதில் உன் அம்மா நான் அத்தனை தெளிவாக நின்று கொண்டிருக்கின்றேன். வராகியினுடைய அன்பை உணர்கின்ற பிள்ளைகள் நிச்சயமாக எனக்கு அது நடக்கவில்லை, இது கிடைக்கவில்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்க மாட்டார்கள். நடக்கும் நம் வாழ்க்கையில் நடக்கும் வரை நம் தாயை அன்றி நமக்கு வேறு யாரும் இல்லை கதி என்று சொல்லி என் பிள்ளைகள் எப்பொழுதும் என்னை நாடி வந்து கொண்டிருப்பார்கள்.
என் தங்கமே, அம்மா நீ என்னை வணங்க வேண்டும் என்றோ நான் சொல்வதை கேட்க வேண்டும் என்றோ உன்னை வற்புறுத்தவில்லை. நீ என்னை நினைக்கும் பொழுது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்கின்றேன். என்னை வணங்க தொடங்கிய பிறகு, என்னை நம்பிவிட்ட பிறகு நீ எந்த தவறுகளையும் செய்துவிடக்கூடாது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். அம்மாவினுடைய அன்பை உணர வேண்டிய தருணத்தில் என் பிள்ளை அதை நிற்று நீ இழந்துவிடக் கூடாதல்லவா? அந்த நேரத்தில் உன்னுடைய மனதை அலைபாய விட்டு விட்டு என்ன நடக்கிறது என்று தெரியாமல் நீ சென்று விடக்கூடாதல்லவா? அதனால்தான் அம்மா உன்னிடத்தில் இத்தனை விஷயங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையினுடைய மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களும், என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் நிச்சயமாக ஒரு நாள் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் இந்த வாழ்க்கையை நீ எப்படி எல்லாமோ வாழ்ந்திருக்கலாம் என்று. இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைப்பதை எல்லாம் என்றோ பெற்றிருக்கலாமே என்று. நாம் நம் மனதை தளர விடாமல் நமக்கு எல்லாம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இருந்திருந்தால் என்றோ இதுவெல்லாம் நம் வாழ்க்கையில் சாத்தியமாகி இருக்குமே என்பதனை என் பிள்ளை சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். அந்த நேரத்திலாவது உனக்கு நான் சொல்கின்ற விஷயங்களின் மீது நம்பிக்கை வருகிறதா என்று நீ பார்த்திருக்கலாம். என் பிள்ளையே, இப்பொழுதும் ஒன்றும் குறைந்து போகவில்லை. இனியும் உனக்கான நாட்கள் நிறைய இருக்கின்றது. நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ செய்து கொண்டே இரு. உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதில் கவனமாக இருந்து அதை பெற்றுக்கொள்ளும் வரை என் பிள்ளை நீ மனநிறைவோடும் துணிச்சலோடும் தைரியத்தோடும் நமக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடும் இருந்து கொண்டிருந்தாலே போதும். அனைத்தும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அனைத்து விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கும். எதிர்பாராத மாற்றங்களை நீ காணும் பொழுது நம்முடைய முயற்சி நமக்கு எந்த அளவிற்கு கை கொடுத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எல்லா விஷயங்களுக்கும் நிச்சயமாக ஒரு முடிவு என்ற ஒன்று இருக்கின்றது. எல்லாவற்றிற்குமான ஒரு காரணம் இருக்கின்றதல்லவா? அதை பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ துணிந்து நின்றால் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை சந்தோஷங்களையும் உன் கண் முன்னால் காண்பித்து கொடுத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே.
அதை உன்னோடு இருந்து நான் பெற்று கொடுக்கத்தானே வந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் என்னை வணங்குகின்ற நீ இந்த வாழ்க்கையில் யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்யாமல், யார் வாழ்க்கையிலும் கெடுதல் நினைக்காமல், எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் பெற்றுக்கொள்ள எந்த நேரத்திலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நம்பி நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விட்டாலே போதும். எதிர்வருகின்ற அத்தனை சூழ்நிலைகளும் நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் உன்னை ஒருபொழுதும் கைவிட மாட்டேன் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.